அனைவருக்கும் வணக்கம். நான் பள்ளிப்பாளையம் ஜோதிடர், ஜோதிட கலாநிதி, ஜோதிட ஆச்சாரியா வி என் தனக்கோட்டி. இன்று ஒரு சில பரிகார முறைகளை பார்ப்போம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடிக்கடி வேண்டாத பயம் ஏற்படும். இது அப்படியாகிவிடுமோ, இது இப்படியாகிவிடுமோ என்று பயந்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் எந்த கிழமையில் பிறந்தார்களோ அந்த கிழமையின் அதிபதி யார் என பார்த்து அந்த அதிபதி நவகிரகத்தில் யார் என்று தெரிந்து கொண்டு அந்த நவகிரகத்தில் உள்ள கிரக அதிபதிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட இவர்களது பயம் நீங்கும். அடுத்து திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இவர்களுக்கு திதியால் தோஷம் உண்டாகும். இந்த பிறந்த திதி வரும் நாளில் இவர்கள் விநாயகருக்கு விளக்கு போட வேண்டும். அதேபோல் அந்த திதியின் அதிபதி யார் என்று பார்த்து அந்த அதிபதிக்கு, நவகிரகத்தில் உள்ள அதிபதிக்கு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை விநாயகருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இதனால் இவர்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்து மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொருளாதார பிரச்சனை அடிக்கடி இவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த பொருளாதார பிரச்சனைகள் தீர இவர்கள் தனித்திருக்கும் முருகனுக்கு, அதாவது வள்ளி தெய்வானையுடன் இல்லாமல் தனியாக இருக்கும் முருகனுக்கு செவ்வரளை மாலை சாற்றி இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட இவர்களது பொருளாதார மேன்மை அடையும். அதேபோல் அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு பிறந்த நட்சத்திர அதிபதி இவர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்களோ அந்த நட்சத்திர அதிபதி யார் என்று பார்க்க வேண்டும். ஒரு நட்சத்திர அந்த நட்சத்திரத்தில் நாலு பாதங்கள் இருக்கும். இவர்கள் பிறந்த பாதத்திற்கு அதிபதி யார் என்றும் பார்க்க வேண்டும். இவர்கள் நவகிரகத்தில் எங்கிருக்கிறார்களோ அங்கு அந்த நவகிரகத்துக்கு உண்டான அந்த கிரகத்துக்கு உண்டான ஆடை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட இவர்களது பிரச்சனைகள் சிறந்த முறையில் தீர்க்கப்படும். இதுபோல ஒவ்வொருவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை செய்தால் போதும், இவர்களது பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஆரம்பிக்கும். அதேபோல் ஒவ்வொரு திசை நடக்கும் போதும் அதில் புத்திகள் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த புத்திகள் மாறும்போது அந்த புத்திக்குரிய கிரகத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபட அந்த புத்தியில் நடக்க நடக்கவிருக்கும் கெடுபலன்கள் குறையும், நன்மைகள் அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு அதாவது கேது திசை, கேது புத்தி நடக்கிறது என்றால் கேதுவுக்கு நவகிரகத்தில் உள்ள கே கேதுவுக்கு ஒரு அபிஷேகம் செய்து ஒரு அதற்கு உண்டான ஆடை அணிவித்து அந்த கோவில் அர்ச்சகருக்கும் ஆடை தானம் கொடுத்து அவர் அதை கட்டிக்கொண்டு பூஜை செய்வாரே ஆனால் அந்த கேது புத்தி தடை தாமதங்களை குறைத்து கொள்ளும். இதுபோல் ஒவ்வொரு கிரகத்திற்கும் நம் நமக்கு என்ன புத்தி நடக்கிறதோ அந்த புத்திக்கு உண்டான கிரகத்தை பார்த்து அந்த கிரகத்திற்குண்டான அதிதேவதையும் கவனிக்க வேண்டும். புத்திக்குண்டான கிரகத்திற்கு அபிஷேகம் செய்துவிட்டு அந்த அதிபதி, அந்த கிரகத்துக்குண்டான அதிபதி, உதாரணமாக சுக்கிரன் என்றால் சுக்கிரன் நவகிரகத்தில் இருக்கிறார், சுக்கிர புத்தி நடக்கிறது என்றால் சுக்கிரனுக்கு அதிபதி மகாலட்சுமி தாயாராகும். நவகிரகத்தில் உள்ள சுப்ர சுக்கிரனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்துவிட்டு காலையில் அன்று மாலை மகாலட்சுமியையும் தரிசித்து வர வேண்டும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு அதிதேவதைகளை வணங்க வேண்டும். அதேபோல் அவர்கள் பிறந்த பாதம் எதுவென பார்க்க வேண்டும். ஒரு நட்சத்திரத்திற்கு நாலு பாதங்கள் இருக்கும். அந்த பாதத்திற்கு உண்டான அதிபதி யார் என்று பார்த்து அவருக்கும் அர்ச்சனைகள் செய்து வர, நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர அந்த திசா புத்தி நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என் பெயர் பி என் தனக்கோட்டி, ஜோதிடர், பள்ளிப்பாளையம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று தொண்ணூற்றி ஆறு. வாழ்க வளமுடன். வணக்கம்.